பதினைந்தாம் தேதி Zoom Meeting இருக்கிறது. Zoom மீட்டிங்கில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து தனுசு ராசி மண்டலத்திலிருந்து மீன ராசி மண்டலம் வரைக்கும் நம்ம என்னென்ன பேச போகிறோம் அப்படிங்கிறது விஷயம். பதினைந்தாம் தேதி மதியம் இரண்டு மணி வரைக்கும் தான் இந்த மீட்டிங்க்கு நம்ம பதிவு எடுக்க போகிறோம். அதுக்கு மேலே நம்மளால் இதை வந்து பதிவு பண்ண முடியாது. பதினைந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு இந்த மீட்டிங் வந்து தொடங்கும். மீட்டிங்கில் நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஸோ அதனால் வாங்க நம்ம Zoom மீட்டிங்கில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் சஷ்டி திதியுடன் சேர்ந்து வந்திருக்கிறது. பிரளயகாலேஸ்வரர் பயணம் மிக மிக சிறப்பாக இருந்தது. பிரளயகாலேஸ்வரர் பயணத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த திரு முத்துரத்னம் நர்மதா தம்பதியருக்கும், ஞானசேகர் தம்பதியருக்கும், திரு வெங்கட் தம்பதியருக்கும், அதே போல் நம்ம அலுவலக பணியாளர்களுக்கும், நம்முடைய அலுவலகத்தை சார்ந்த அன்பர்கள் வீரமணி, நம்ம அனிதா, நம்முடைய மாதவன், காளீஸ்வரி, நம்ம சோமசுந்தரம் அவர்களுக்கும், அதே போல் திரு கோவிந்தராஜ அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கோயிலில் வந்து நம்மளை சிறப்பாக கவனிச்சுக்கிட்டாங்க. விழுப்புரம் பாண்டியராஜன் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நல்ல மக்கள் வரவேற்பு, நம்மளை வந்து சிறப்பாக பார்த்துக்கிட்டீங்க. கோவில்லையும் நல்ல வரவேற்பு, கோவில் அர்ச்சகர்கள், அதே போல் தீர்த்தபுரீஸ்வரர் சிவா அர்ச்சகர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். கொளஞ்சியப்பர் கோயிலுடைய அர்ச்சகருக்கும், அதே போல நம்ம விருத்தாச்சலம் விருத்தபுரீஸ்வருடைய அர்ச்சகர் அவர்களுக்கும், நம்முடைய உடன் வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், நம்மோடு பயணித்து நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்ட அன்பர்களுக்கும், நம்மை வரவேற்ற அன்பர்களுக்கும், நமக்கு உணவளித்தவர்களுக்கும், நமக்காக கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒர்க் பண்ணி எல்லாம் சிறப்பாக பண்ண அத்தனை பேருக்கும், மெயினாக ஆர்கேஜி பஸ் டிரைவர் அவர் தான் ஒவ்வொரு முறையும் முகம் சுளிக்காம நம்மளை எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போகிறவர் தான் சாமி. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால எல்லோருக்கும் ஒரு முறை மீண்டும் நன்றி நன்றி நன்றி. வாங்க சனிக்கிழமை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். உலக சிங்க தினம் சஷ்டியோடு சேர்ந்து வருகிறது. அதிகாலை ஒன்று நாற்பத்தி நாலு வரைக்கும் பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி திதி. அதிகாலை இரண்டு ஒன்பது வரைக்கும் அஸ்தம், அதன் பின்பு சித்திரை. பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் சாத்தியம். சாத்தியம் நாமயத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பரணி, யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் விசாகம், அவயோகி குரு. அதன் பின்பு சுபம் naamayogam. சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி பகவான். அதிகாலை ஒன்று நாற்பத்தி நாலு வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு பிற்பகல் ரெண்டு நாற்பது வரைக்கும் கௌளவகரணம் சனி, அதன் பின்பு தைத்துளை karanam சுக்கிரன். சனிக்கிழமையும் சஷ்டி திதியும் ஆடி மாதம் சேர்ந்து வந்திருக்கிறது. அன்பர்களே, சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை போய் வழிபாடு பண்ணுங்க. கடனை கொஞ்சமா திருப்பி கொடுங்க. கடனை திருப்பி கொடுக்க கொடுக்க வாழ்க்கை வளமாக இருக்கும். முருகப்பெருமானையும் அவர் மாமனையும் போய் மாமன் மச்சானை போய் வழிபடுங்க. முருகப்பெருமானையும் அவர் மாமன் பெருமாளையும் வழிபடுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் இரண்டு ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி, அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், ஒரு மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய மூன்று ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு மூன்று ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும்.
இதுவரைக்கும் சனிக்கிழமையும் சஷ்டி திதியும் சேர்ந்த அருமையான பொன்னாள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.